Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
வாய்ப்பு கிடைச்சிருக்குது பொது அப்படின்னு சொல்லி பொதுக்குழுல எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஜெட் வேகத்தில் செல்கிறதுங்கிறாரு.
ஐயோ சோலி முடிஞ்சு வச்சு போ.
இந்த நேரத்தில் அதிமுக
அதிமுக ஜெட்
ஜெட்டு வேகத்துல போகுது.
ஜெட் வேகத்தில்
வேகத்தில் அதிமுக செல்கிறதுன்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பொதுக்குழு கூட்டம் நடந்துட்டு இருக்கு.
அருணண்ணா கையினா.
அதிமுக ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது.
இது உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓகே ஓகே விப்ப ப்ரோ. அண்ணா என்ன என்ன ஆட்டாண்ணா.
ஜனவரி 19ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது, எல்லாருக்கும் தெரியும்ல. அந்த வழக்குல பொதுக்குழு நடந்தது, பொதுக்குழு தீர்மானம் நடந்தது, பல்வேறு பிரச்சனைகள்லாம் அதிலே முடிவுக்கு வரும். ஈரோடு இரட்டையில் வந்து தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டது.
சார்
ஆனா தொடர்ந்து அதிமுக வந்து உங்களை அதிமுகவுடைய ஒரு பகுதியாகவே உங்களை கருதாம தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இது எதிர்காலத்தை ஒருவேளை ஃபியூச்சர்ல பேச்சுவார்த்தை நடத்தினா கூட
என்னை எந்த குற்றம் சொல்லி என்னை சொல்கிறார்கள்? நீக்கிறதுக்கு காரணம் என்ன? நான் என்ன குற்றம் செய்தேன் சொல்ல முடியுமா? யாருக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ணேன் சொல்ல முடியுமா?
மேடையில பேசும் பொழுது
யார் பதவி தந்தாலும் அவரும் திருப்பி தந்துவிட்டு அம்மாவிற்கு விசுவாசம் இருக்க தொண்டனாக கடைசி வரைக்கும் அம்மா காலமாக வரைக்கும் இருந்தேன். இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறேன்.
சார் அதிமுக பிளவுபட்டதுனால ஓட்டு வங்கி கம்மியா இருக்குது சார்.
மேடையில பேசும் பொழுது மேடையில பேசும்
அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியணும். நீங்க கேட்குறீங்களா தம்பி, நல்ல கேள்வி, புரிய வேண்டும். நான் கிட்டத்தட்ட 16 மாதம் அனைத்து இந்திய அண்ணா பிளவுபட்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டால் தான் வெற்றி அடைய முடியும் என்று கருத்தை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறேன்.
அண்ணா அண்ணா என்னையத்தனா
காதுல வாங்க மாட்டேங்கிறாங்கல்ல. ஜனநாயக முறைப்படி இந்த கட்சி இயங்க வேண்டும் என்று சொல்லுகிறேன், காதுல வாங்க மாட்டேங்கிறாங்கல்ல. தலைவர் போல அம்மா போல அண்ணா போல கட்சியை நடத்துன்னு சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல. மக்களுடைய அபிமானத்தையும் தொண்டர்களுடைய அபிமானத்தையும் பெற வேண்டும் என்று சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல.
திமுகவுடன் மறைமுகமான ஒரு கூட்டு வச்சுதான் OPS இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டு அவங்க தரப்புல வச்சிருக்காங்க. திமுகவுடன் மறைமுகமான கூட்டு.
முட்டாள்கள் சொல்லுகிறவன் முட்டாள்.
சார், எதிர்க்கட்சி துணைத்
சார்
அதாவது திமுகவோட எங்களை கூட்டு வச்சிருக்கணும்னு சொல்றவங்க அவங்க மேல எத்தனை ஊழல் வழக்கு, இந்த மற்ற பொதுவாகவே
தலைவர் இருக்கை
அண்ணா அண்ணா மொபைலை கீழே இருக்கு.
எடுத்துங்க, இந்த கொடநாடு பிரச்சனை, கொலை கொள்ளை பிரச்சனை, இதெல்லாம் இன்னும் வெளியில வரல.
உள்ள பிரேம்.
இதை வச்சு பொதுமக்களே சொல்றாங்க, எடப்பாடியும் திமுகவும் ஒன்றிணைந்து செயல்படுறாங்க, அதனாலதான் இதுதான் பொதுமக்களுடைய கருத்து.
சரியா?
மேடையில பேசும் பொழுது.
சார், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரத்துல சட்டமன்றம் வந்து விதிகளை மீறி, மரபுகளை மீறி நடக்கிறாங்கன்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க சார்.
அதாவது வந்து சட்டமன்றத்தினுடைய விதிகளில் ஒரு கட்சி ஆளுங்கட்சியுடைய அந்த பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்கணும். எதிர்கட்சிக்கு எதிர்கட்சி தலைவர் என்ற பதவியை மட்டும்தான் அந்த பொறுப்பு சட்ட விதிகளில் இருக்கிறது. துணைத் தலைவர் என்ற இல்லை அப்படிங்கிறத மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ரூலிங்கை கொடுத்துருக்காரு. அதுதான் சட்டமன்ற விதி இருக்கு. அவர் நினைத்தால் கொடுக்கலாம், அவர் நினைக்கவில்லை மரியாதை கருத்து.
சார்
மற்ற கட்சிகளுக்கும் தலைவர் செயலாளர் கொடுக்கலாம். அது அவர் நினைக்கணும். சட்டமன்றம் வந்து சபானுடைய தனி அதிகாரம். அது அந்த அதிகாரமே அவருடைய அதிகாரம் தான் இருக்கு. சட்டமன்ற விதிகளில் இருக்கு.
ஐயா, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வரக்கூடிய நாடாளுமன்றத்தை உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? வருகின்ற நாடாளுமன்ற
எங்களுடைய நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்கிறார்கள். மீண்டும் அவர்கள்தான் மாண்புமிகு பிரதமராக வந்தால் நாடு சுபிட்சமாக நன்றாக இருக்கும், முன்னேற்ற பாதையில் செல்லும் என்ப எண்ணத்தில் நாங்கள் செயலாற்றுவோம்.
எடப்பாடி
சார், இப்போ நீங்க மேடையில பேசும்பொழுது இந்த 4 ஆண்டு காலம் முதல்வராக இருந்தபோது என்ன செஞ்சீங்கன்னு தெரியும், வெளியில ஒன்று போனா திகார் ஜெயில் போவீங்கிற மீனிங்ல பேசியிருந்தீங்க.
ஆமா,
இப்போ அப்போ ஒரு பெரும் ஊழல் செஞ்சதை நீங்க சொல்லாமலே இருக்கீங்களா வெளியில?
வெறும் ஊழல் இல்லை, சில தவறுகள் உள்ள நடந்திருக்கு.
இல்ல, திகார் ஜெயிலுங்கிறது ஒரு மிக முக்கியமான குற்றத்துக்காக போகக்கூடிய இடம்.
குற்றம் கடமை. ஆமா,
அப்படிங்கிறப்போ என்ன செஞ்சிருக்காங்க, ஏன் சொல்லாம இருக்கீங்க? இன்னும் எப்ப சொல்லுவீங்க?
வழக்கு போட்டு யார் போடணும்? யார் போடணும்? இன்னைக்கு ஆளுங்கட்சியில் யார் இருக்கா?
நீங்களே சொல்லலாம், ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும்.
யார் இருக்காங்க?
நீங்க தான் மேடையில பேசுனீங்க.
இன்னைக்கு யார் இருக்கா இன்னைக்கு?
போட்ட வழக்குக்கே ஒண்ணு காணும்னு தான் அண்ணா இருக்கிறாரு.
ஏங்க, நான் முதலமைச்சராக வந்தால் 100 நாள் கொடநாடு குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிப்பேன்னு சொன்னார்ல. 6 கொலை நடந்திருக்குல்ல.
இந்த அரசியல் ரகசியம் அப்படின்னு சொன்னது என்னங்க?
என்ன
அரசியல் ரகசியம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை.
சில அரசியல் ரகசியம் இருக்கு, உங்களுக்கு நான் சொல்ல முடியுமா? சொல்லுவேன்.
சார் எடப்பாடி பழனி
உங்களுக்கு ஒரு ரகசியம் இருக்கு, உங்க வீட்டில் ஒரு ரகசியம் இருக்கு, அப்பா அம்மாவுக்கு ஒரு ரகசியம் இருக்கு, வீட்டுக்காரம்மாவுக்கு ஒரு ரகசியம் இருக்கு. அதெல்லாம் சொல்ல முடியுமா? வேற என்ன?
சார்.
தங்கள் பக்கம் தொண்டர்கள் இருக்காங்க, எதிர்த்தரப்புல குண்டர்கள் இருக்காங்கன்னு ஒரு கடுமையான விமர்சனம் வச்சீங்க.
ஆமா ஆமா, குண்டர்கள் இருக்காங்க. குண்டர்கள் தானே அன்னைக்கு பேசுனாங்க. தண்ணி பாட்டில தண்ணி.
இல்ல, இப்ப இருக்கிற முன்னணி தலைவர்கள் எல்லாமே ஜெயலலிதா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு அரசியலுக்கு வந்தவங்க தான். அப்படி குண்டர்களை வளர்த்து விட்டுட்டு போயிட்டாங்களா?
அம்மாவை நிரந்தர பொதுச் செயலாளர் என்று சட்டம் பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றினார். அதை நீக்கிறதுக்கு எவனுக்கு அதிகாரம் இருக்கு சொல்லுங்க? யாருக்கு அதிகாரம் இருக்கு?
ஒன்றுபட்ட
அதை நீக்கிறாங்கல்ல, மனச்சாட்சி இருக்கா அவங்களுக்கு? மனச்சாட்சி இருக்கா சொல்லுங்க? அந்த சேர்ல உட்காரலாமா? பொதுச் செயலாளர் சேர்ல உட்கார் யாருக்கு? நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாவர் தான். நாங்களும் சந்தோஷமா அந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஒன்றுபட்ட அதிமுக இப்ப பிரதமருக்கு வந்து இரட்டை தலைமைங்கிற ஒரு பிரச்சனை.
இல்ல, அதே பதவியை தானே சின்னம்மாவுக்கு கொடுத்தாங்க பொதுச் செயலாளர் பதவியை. அதே பதவியை சின்னம்மாவுக்கு கொடுத்தாங்க பொதுச் செயலாளர் பதவியை.
அப்போ வந்து நம்ம தீர்மானம் போடலை, சினிமாவுக்கு போட முடியும்.
தீர்மானம் போடவில்லை.
ஒருங்கிணைப்பாளர் இணைப்பாளர் தான் போட்டார்.
தீர்மானம் தேர்தலுக்கு முன்னால்
ஐயா, இப்ப நடந்திருக்க திமுக ஆட்சி ஒரு மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்சியை நீங்க பாக்குறீங்களா ஐயா?
தினந்தோறும் நான் அறிக்கை வாயிலாக சொல்லிட்டே இருக்கிறேன். ஆட்சி என்னென்ன தவறு செஞ்சுட்டு இருக்காங்க, எதுலெல்லாம் சோரம் போகிறாங்க, புயல் வந்தால் வெள்ளம் வந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் துவங்கி இருக்காங்க, நிவாரணப் பணிகள் துவங்கிட்டாங்க, நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்களும் கண்காலமாக ஒட்ட வச்சுட்டே இருக்கீங்க. அவங்க வந்து எப்படியாவது மேலே நிப்பாட்டலாம். எந்த காலத்திலும் அரசியல் ரீதியாக மேலே எடப்பாடி பழனிசாமி வரவே முடியாது.
ஆனா பாஜக தலைமைக்கும் உங்களுக்காக தொடர்பு எப்படின்னா இருக்கு இப்போ?
அதிமுக வந்து
ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாட இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, அதை வரவேற்கிறீங்களா?
யாரு
ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்கு இன்னைக்கு பொதுக்குழுல, இன்னைக்கு அதிமுக பொதுக்குழுல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, அதை வரவேற்கிறீங்களா?
யாருக்கு?
ஐயா உட்காந்து பதில் சொல்லியா பரவாயில்ல.
ஆனா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு.
சார் உட்காந்து சொல்லிருங்க சார், உட்காந்து சொல்லிருங்க.
நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க, அண்ணன் வரவேற்கிறார், அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. தலைமை கழகம் இருக்குன்னா அது அன்னை ஜானகி அம்மாவோட சொத்து, அது அவங்க கொடுத்தது. நான் அண்ணன் சொன்னாரு, அண்ணன்கிட்ட சொன்னாரு, தேசிக்கு பிரபாகரன் அண்ணன் வந்து என்ன சொன்னாருன்னா, அந்த தலைமை கழகத்துக்கு எம்ஜிஆர் மாளிகைன்னு வைக்கணும்.
தீர்மானத்தை அவரே கொண்டு வந்தார்.
அடுத்தது கீழே இருக்கிற அரங்கத்துக்கு புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரங்கம், மேலே இருக்கிற இதுக்கு அன்னை ஜானகி அம்மா அரங்கம்னு வைங்கன்னு சொன்னாரு. எடப்பாடி ஒத்துக்கவே இல்லை.
மூஞ்சி சுருங்கி சார்.
மூஞ்சி சுருங்கிட்டு இந்த 3 பேர் பேரையும் வைக்க தயாரா இல்லை. போராடி தான் எம்ஜிஆர் மாளிகைன்னு வச்சான். பிறகு 2 தலைவர்களும் பேர, அன்னை ஜானகி அம்மா பேரையும் வைக்கல, அம்மா பேரையும் வைக்கல, ஏமாற்றி விட்டார். இன்றைக்கு நாடகம் ஆடுகிறார் அன்னை ஜானகிக்கு நூற்றாண்டு விழான்னு. அன்னை ஜானகி மீது உண்மையான அன்பு இருந்தால் அந்த 2 கட்ட மேலே மேல்தளத்திற்கு அன்னை ஜானகி அம்மா அரங்கம் என்றும் கீழ்தளத்திற்கு அன்னை அம்மா அம்மா அரங்கம் என்று வைக்க சொல்லுங்கள். அவர் உண்மையானவர் என்பது வெளிச்சத்துக்கு வரும்.
ஏன் வைக்க தயங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது அவரே சொல்லுங்க.
இல்ல உங்களோட புரிதல் கூட பயணிச்சவங்க அடிப்படையில
அவர் எப்போது இந்த அதிமுக பத்தி திராவிடம்னா என்னன்னு தெரியாது, ஆரியம்னா என்னன்னு தெரியாது, திராவிடத்தினுடைய வரலாறே தெரியாதவர். ஆக்சிடென்ட்ல முதலமைச்சரா வந்துட்டாரு, ஆக்சிடென்ட்ல பொதுச் செயலாளரான்னு அவரா சுட்டிக்கிட்டாரு.
நிறைய செய்தி
சீக்கிரம் அவுட் ஆயிடுவார்.
இப்ப அதிமுக ஒருங்கிணைஞ்ச
ஆனா பாஜகவுடனான உறவு எப்படின்னா இருக்கு பாஜக தலைமையுடனான உறவு எப்படி இருக்கு?
இது தொடர்பாக இருங்க, இது தொடர்பாக
பாஜக தலைமையுடனான உறவு
ஏங்க பதில் சொல்றேன் இருங்க.
இருங்க. அன்னை ஜானகி அம்மா அவர்களை பற்றி நீங்கள் கேட்டீர்கள். இது தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி. நூற்றாண்டு விழா தொடக்கத்தில் அண்ணன் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நினைவிடத்திற்கு தியாகநாதருக்கு சென்று ஆற்காடு சாலையில் அமைந்துள்ள நினைவிடத்தில் அவரை வணங்கி போற்றி அங்கே அறிவித்தார்கள். இந்த இடத்தில் ஜானகி அம்மாவும் புரட்சித் தலைவரும் இருக்கிற ஒரு சிலையை முற்றிலுமாக இங்கே நிறுவுவதற்கு, முழு உருவச் சிலை நிறுவுவதற்கு உரிய ஒப்புதலை அங்கே இருக்கக்கூடிய அறக்கட்டளை எங்களுக்கு தந்து அதற்குரிய முழு செலவையும் நான் ஏற்று செய்வேன் என்ற வாக்குறுதி அளித்து அந்த வாக்குறுதி இப்போது நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சிலை தயாராகி கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் இந்த நூற்றாண்டு விழாவை ஒட்டி அன்னை ஜானகி அம்மா அவர்களும் புரட்சித் தலைவரும் இணைந்து நிற்கிற முழு உருவ வெண்கலச் சிலையை நினைவில்லத்தில் வைக்கின்ற பெருமையைத்தான் மாண்புமிகு ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அவர்கள் செய்ய இருக்கின்றார்கள்.
அதிமுக வந்து ஒருங்கிணைஞ்சு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை சொல்றீங்க. ஒருவேளை அப்படி இணக்கக்கூடிய சுச்சுவேஷன் வர பட்சத்துல அவர் OPS அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்பார்.
அவர் எங்க வர்றாரு? நான் இங்கே தானே இருக்கிறேன்.
அதான் நீங்க உங்க தரப்பு தான் சொல்றேன். OPS வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பை ஏத்துப்பாரா, அவங்களோட தலைமை ஏத்துப்பாரான்னு கேக்குறேன்.
எடப்பாடி தலைமை ஏற்கிற அளவுக்கு நாங்கெல்லாம் ரெடியா இல்லைங்க, கேட்க மாட்டோம்.
ஆனா பாஜக தலைமையுடனான உறவு எப்படின்னா இருக்கு?
வாங்க வாங்கண்ணா, ரைட், வாங்க
ஓகே ஓகே.
பாரதிய ஜனதா
வாங்க.
வந்து சேர்ந்து பணி செய்வோம் அந்த மாதிரி சொல்ற மாதிரி உங்களை சொல்றாங்க சார். வந்துருவாரு, எங்க கூட வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
யார் சொல்றது?
அது பேச்சுவார்த்தை அன்னைக்கு வந்து
யார்
யார்
வாழ்த்து அப்படிதான் உணர்வு
சொல்றதுன்னா
சொல்றதுன்னு கேட்கிறாங்க.
போய்கிட்டு இருக்கு.
அதிகாரபூர்வமான சொன்னா நான் பதில் சொல்லுவேன்.